வணக்கம் தோழர்களே. thiruparankundram எங்கள் உரிமை, நாங்க கலவரம் செய்வோண்டா, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு h raja பேசியிருக்கிறாரு. ஆதாரங்களை எல்லாம் தூக்கி போட்டு தனி நீதிபதி சுவாமிநாதனை தெரிக்க விட்டுருக்கிறாங்க வக்பு வாரிய வழக்கறிஞர்கள். இதெல்லாம் தாண்டி வர தேர்தல்ல சுவாமிநாதன் என்கிற நீதிபதி, RSS நீதிபதி நிக்க போறாருன்ற தகவலை நீதிமன்றத்திலே போட்டு உடைச்சிருக்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்குங்க? எப்படியாவது தமிழ்நாட்டுல ஒரு குழப்பத்தை பண்ணி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி சட்ட ஒழுங்கு கிரியேட் பண்ணி இங்க கால் பதிச்சிடணும் அப்படின்னு இந்த கும்பல் நினைச்சிட்டு இருக்கு. அது குறிப்பாக மதுரையில ஆரம்பிச்சோம்னா தென் மாவட்டங்கள்ல வத்தி வச்சு ஒரு பெரிய கலவரத்தை தூண்டி பெரிய அளவுல சம்பவம் பண்ணலாம்னு நம்புறாங்க. ஆனா அதுக்கு அங்கெல்லாம் இடமே இல்லை அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. இந்த சூழ்நிலையில தான் நேற்று அந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த வழக்கு விசாரணையின் போது பல அதிரடியான சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கு. கோயிலை வச்சு கூத்தடிப்பதும் கோயிலை வச்சு உள்ளடி வேலை பார்க்கறதும் பாஜகவுக்கு ஒன்றும் புதுசு இல்ல, RSSக்கு புதுசு இல்ல. சமீபத்துல ஒரு வீடியோ பார்த்தேங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு கீழேயே சிவன் கோயில் இருக்காங்க. பாவம், எனக்கு என்னன்னா ஆடி ஓடி அடிமடியில கை வச்ச மாதிரி எல்லா முஸ்லிம்களுடைய மசூதிகளிலும் தர்காக்களிலும் தான் சிவன் இருப்பாரு, முருகன் இருப்பாரு, பிள்ளையார் இருப்பாரு. ஆனா உச்ச நீதிமன்றத்திற்கு அடியிலேயே இன்னைக்கு சிவன் கோயில் இருக்குன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்களேன்.
सुप्रीम कोर्ट के नीचे महादेव है।
भाई साहब कुछ ज्यादा नहीं हो गया ये? मतलब कुछ भी।
बताओ है, जब संसद भवन बस की हो सकती है तो सुप्रीम कोर्ट के नीचे महादेव हो सकते हैं हमारे। देखो खुद वाके करवाओ सर्वेक्षण।
என்ன கொடுமை கோபால், அப்படிதான் நிலைமை. உச்ச நீதிமன்றமே திகச்சு போயிருக்கும், என்னடா இது இங்கே வந்து தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. இந்த கும்பலை பயிர்த்து தான் நம்ம நிக்கிறோம் களத்துல. இந்த வழக்குல தர்கா சார்பில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் நேற்று பேசப்பட்டிருக்கு. அதுல என்ன அப்படின்னா, காணொலி வாயிலாக தர்கா தரப்பினரும் பேசி இருந்திருக்காங்க. அப்படி காணொலி வாயிலாக அவங்க பேசும்போதே என்ன பண்ணிருக்காரு நீதிபதி சுவாமிநாதன், பாதியிலேயே அவங்களுடைய லிங்கை கட் பண்ணி விட்டுருக்காரு. வீடியோ காலை கட் பண்ணி விட்டுட்டு அதெல்லாம் போதும் போதும் நீங்க பேசுனது ஓரமா போங்க அப்படின்னு பத்தி விட்டுருக்காரு. அது இன்றைக்கு உடைக்கப்பட்டிருக்கு. இது என்ன ஜனநாயகம், இது என்ன அரசியல், இது என்ன சமூக நீதி, இது என்ன அரசியல் சாசன சட்டத்தின்படி நடந்தது சொல்லுங்க அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, படையெடுப்பு, ஆக்கிரமிப்பு என்ற வார்த்தைகளை எல்லாம் தனி நீதிபதி சுவாமிநாதன் அவருடைய அறிக்கையில பேசுறாரு, தீர்ப்புல பேசுறாரு. இது எவ்வளவு பெரிய மோசமான அரசியல், ஆக்கிரமிப்பு, படையெடுப்பு. ஆரிய பார்ப்பன கும்பல் பேசலாமா? இந்த தீர்ப்பை சொன்ன நீதிபதி ஆரிய பார்ப்பனர், அவர் பேசலாமா? படையெடுப்பு, அப்புறம் இங்க வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. உண்மையில இந்தியாவை ஆக்கிரமிச்சதே நீங்க தானேயா? இந்திய மக்களை பண்பாட்டு அடிமைகளாக மாத்தியதே நீங்க தானே. அதிகாரத்துக்குள்ள நுழையிறதுக்காக எதையும் செய்யக்கூடிய கும்பல் நீங்க தானே. நீங்க பேசலாமா வெக்கமே இல்லாம? காவல் ஆணையர் தரப்பு வழக்கறிஞர் விகாஸ் சிங் ஆணித்தரமா அடிச்சு ஆடி இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு? இந்த தீபத்தூண் என்ற விஷயமே கற்பனையானது. இங்க தனி நீதிபதி கொடுத்தார்ல தீர்ப்பு, அதுல அவர் தீபத்தூணை பத்தி சொன்னதெல்லாம் கற்பனையானவை, அவரே யோசிச்சுக்கிட்டது, வரலாற்றுல ஆதாரங்களே இல்லை. இந்த உத்தரவுகளை எல்லாம் பிறப்பித்த நீதிபதி வர்ற தேர்தல்ல களத்துல நிக்க போறாரு, எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு நீதிமன்றத்துல பேசிக்காரு. நீதிபதிகளே அதிர்ச்சி ஆயிட்டாங்க, என்ன ஐயா இப்படி எல்லாம் விவாதம் பண்றீங்கன்னு. ஆமா எழுதி வச்சுக்கோங்க, அவரு அடுத்த தேர்தலில் நிக்க போறாரு அப்படின்னு போட்டு பொளந்து வச்சிருக்கிறாரு. இதுக்கு இடையில இன்னொரு அதிர்ச்சிகரமான சம்பவம் என்னன்னா, ஆராய்ச்சி மாணவர்கள் பல தரவுகளை நீதிமன்றத்துல கொடுத்திருக்கிறாங்க. அது என்ன ஆராய்ச்சி மாணவர்கள் கொடுத்தது? அவங்க தான் இந்த அறநிலைத்துறை வழியா கொடுத்திருக்கிறாங்க. என்ன, சமணர்களுடைய மலை தான் இங்கே சுத்தி சுத்தி இருக்கிற ஒரு 7 8 9 மலைகளும் சமணர்கள் மலை தான், சமணர்கள் வாழ்ந்த மலை. அவங்க தான் இந்த தூண்களை எல்லாம் உருவாக்கி வச்சிருந்தாங்க. அரிட்டாப்பட்டி உட்பட அத்தனை மலைகளிலும் இந்த தூண்கள் இருக்கு. சமணர்கள் என்பவர்கள் தமிழ்நாட்டில் அமணர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள். அவர்கள் திசைகளையே ஆடையாக உடுத்துபவர்கள். அவர்களுக்கு ஆடையே கிடையாது, அம்மனமா இருப்பாங்க. எனவே அமணர்கள் என்று அழைக்கப்பட்டாங்க. தீபத்தூண் அப்படின்ற ஒரு வர்சனை கிடையாது அப்படின்னு போட்டு அடிச்சு அதற்கான தரவுகளை ஆதாரங்களை எல்லாம் திரட்டி நீதிமன்றத்துல கொடுத்திருக்காங்க. இப்ப நீங்க ஒருத்தர் ரெண்டு பேர் கொடுக்கல, மொத்தமா சேர்ந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இடையில பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திய h raja பேசுறாரு. என்னங்க திராவிட கட்சி, என்னங்க அறிவாலயத்துக்கு என்னங்க அவ்வளவு அக்கறை அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப பத்திரிகைக்காரங்க சொல்றாங்க, இல்லங்க அயோத்தி மாதிரி ஆயிடக்கூடாது. ஆனா என்னப்போ அயோத்தி மாதிரி ஆனா என்ன, இந்துக்களுடைய உரிமைக்காக நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். அயோத்தி மாதிரி ஆனா என்ன, அயோத்தி எங்க உரிமைங்க. எது குண்டு வச்சது உங்க உரிமையா? கொலை பண்ணது உங்க உரிமையா? இன்னொருத்தருடைய நம்பிக்கையை உடைச்சது உங்க உரிமையா? எந்த ஆதாரம் இல்லாம தீர்ப்பை எழுதி வாங்கினது உங்க உரிமையா? எதுவுமே இல்லாம கடப்பார மம்பட்டியை தூக்கிட்டு போய் இன்னொரு வழிபாட்டு தலத்தை இடிச்சதான் உங்க உரிமையா? என்ன பேசுறாப்ல? வந்தேரி கும்பல்லாம் இன்னைக்கு வரலாறு பேச ஆரம்பிச்சிருச்சு. அதான் இது இந்த வெளிப்பாடு. இத கேக்குறாரு, ஏங்க இது மாதிரி அசம்பாவிதம் நடந்துராதா, வன்முறை நடந்துராதா, கலவரம் நடந்துராதா, அதுக்கு தான் தடுக்கிறாங்கன்னா நடந்தா நடக்கட்டுமே, கலவரம் வர்றதுக்கு இங்க என்ன இருக்கு, எதுக்கு வருது போகுது கலவரம்? h raja பாருங்க,
அயோத்தி ஹிந்துக்களோட உரிமைங்க. அதை கேட்க அறிவாலயம் யாருன்னு கேட்கிறேன் நான்.
இல்ல சார், அயோத்தி கெட்ட வார்த்தைன்னு சொல்லல. அது மாதிரியான நிகழ்வு தமிழ்நாட்டுல நடக்கக்கூடாது.
பின்ன வந்தா என்ன தப்பு?
இல்ல
வந்தா கலவரம் ஏன் வருதுங்க?
பாத்தீங்களா? அப்ப இந்த கும்பல் ரெடியா இருக்கு, கலவரத்தை செய்ய வேண்டும், குழப்பத்தை செய்ய வேண்டும், பிரச்சனையை கிரியேட் பண்ணணும். இந்த கும்பல் தெளிவா இருக்கு, தயாரா இருக்கு. அதுதான் இவங்களுடைய பேச்சுல தெரியுது. kushboo அக்கா வந்துட்டாங்க. திருப்பூர் குன்றம் உச்சமலையில என்னங்க திருப்பூர் குன்றம் இல்லக்கா, thiruparankundram. உச்சமலை இல்லங்கா, உச்சிமலை. தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. சுப்ரீம் கோர்ட்டே உங்களுக்கு ஆர்டர் போட்ட பிறகு தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்றீங்களே, இது என்ன நியாயம் அப்படின்னு அக்கா கேக்குறாங்க. அக்கா, அது சுப்ரீம் கோர்ட் போட்ட ஆர்டர் இல்லக்கா, அது ஹைகோர்ட் போட்ட ஆர்டர். சுப்ரீம் கோர்ட் போட்ட ஆர்டர் என்ன தெரியுமாக்கா? 1947க்கு பிறகு எல்லா கோயில்களிலும் என்ன வழிபாட்டு முறை பின்பற்றப்படுகிறதோ அவற்றையே பின்பற்ற வேண்டும், தேவையில்லாம குழப்பம் பண்ணக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் ஆர்டர் போட்டிருக்கு. அதைத்தான் நீங்க கேட்க மாட்டீங்களே. 2014ல ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க தமிழ்நாட்டுல, 2 நீதிபதிகள் கொண்ட குழு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? பழைய வழிபாட்டு மரபுகளை பின்பற்றுங்கன்னு இருக்காங்க. 23லயும் அதே தீர்ப்பு தான். எதை நீங்க கேட்டீங்க? ஆக எதையுமே தெரிஞ்சுக்காம திருப்பூர் குன்றத்துல எங்களை தீபம் ஏற்ற முடியல, உச்சமலையில தீபம் ஏத்த முடியலன்னு உளறிக்கிட்டு இருக்கீங்க. படிச்சுட்டு வாங்க.
நீங்க வந்து திருப்பூர் குன்றத்துல வந்து நீங்க உச்சமலையில வந்து தீபம் ஏத்த கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருந்தும் நீங்க அது வந்து அனுமதிக்கல.
வானதி அக்கா சொல்றாங்க, தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்க பார்க்க முடியல, பெண்களுக்கு பாதுகாப்பை பார்க்க முடியல, ஊழல் மழிஞ்சு போயிருக்கு பார்க்க முடியல, அமைச்சர்கள் மேலேயே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு பார்க்க முடியல. ஆனா ஓடி போய் சுவாமிநாதன் அவர்களை வந்து டிஸ்மிஸ் பண்றல, அவரை காலி பண்றதுலயே எல்லா வேலையும் பாக்குறாங்க இந்தியா கூட்டணி அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. பாருங்க,
thiruparankundram விவகாரத்தில் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை சார்ந்து தீர்ப்பு வழங்கவில்லை என்ற காரணத்தினால அங்க இருக்கக்கூடிய இண்டி கூட்டணி கட்சிகளோட எம்பிக்களோட சேர்ந்து ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு கையெழுத்து வாங்கி கொடுத்திருக்காங்க.
எனக்கு என்னன்னா இதெல்லாம் யாரு சொல்றதுன்னு பாருங்க. அக்கா மேலேயே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. ஒரு ஃபேனை டியூக்கு வாங்கிட்டு கட்ட முடியாம இருந்த அக்காவுக்கு இத்தனை கோடி ரூபா சொத்து எப்படி வந்துச்சு அப்படின்னு கேள்வியை கேட்டு திருச்செந்தூர்ல இருக்கிற பாஜக காரரே அத்தனை ஆவணங்களையும் வெளியிட்டு அக்காவுடைய ஊழலை அம்பலப்படுத்தினாங்க. ஆனா அக்கா வந்து கேக்குறாங்க ஊழலை பத்தி. இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலே கரப்டடான ஒரு ஆட்சி இருக்குன்னா அது மோடியினுடைய பாஜக ஆட்சி. கரப்டட் ஆட்சி. தொர்ரடம் பூரா காசு தான், தொர்ரடம் பூரா ஊழல் தான். கொஞ்சம் கூட கூச்சப்படாம ஊழல் செஞ்சு அதை பக்காவா மறைக்கிற ஒரு கும்பல் தான் நீங்க. நீங்க ஊழலை பத்தி பேசலாமா? இடியையும் ஐடியையும் பயன்படுத்தி எதிர்கட்சிகளை மிரட்டுறதுக்காக பொய் கேச போட்டு உச்ச நீதிமன்றத்துல கொட்டு வாங்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்க. நீங்க பேசலாமா? பெண்கள் பாதுகாப்பு குறித்தெல்லாம் அக்கா பேசலாமா? தமிழ்நாட்டுல பெண்கள் மீதான தாக்குதலுக்கு காரணமாவே பாஜக காரன் இருக்கான், அதை தட்டி கேட்க முடியல. அது கேடி ராகவன் தொடங்கி விழுப்புரம் கலிவரதன் வரைக்கும் அத்தனை பேரும் பாஜக கும்பல் தான். மதுரையில 15 வயசு குழந்தை இந்த ரேப் பண்ண ஷா, தென்காசியில ரேப் பண்ண நீலகண்டன், இந்த பக்கம் திருவண்ணாமலையில 16 வயசு குழந்தைய ரேப் பண்ணி கர்ப்பமாக்கிய ஒரு கராத்தே மாஸ்டர், அத்தனை பேரும் பாஜக காரன். இதை தட்டி கேட்க அக்காவுக்கு காதும் கேட்காது கண்ணும் கேட்காது, கையை கட்டிட்டு உட்கார்ந்து இருப்பாங்க, வந்து பேசுறீங்க. ஆனா இன்னைக்குங்க நீதிமன்றத்துல அடிச்சு ஓட விட்டுருக்காங்க வக்பு வாரியத்தினுடைய அந்த வழக்கறிஞர் அப்துல் முமீன் பிரிச்சு விட்டுருக்காரு. அது நிரூபிக்கப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, சுவாமிநாதன் ஆட்டோமேட்டிக்கா பதவியை ரிசைன் பண்ணிட்டு ஓடிடணும். அதான் அவ்வளவு பேசியிருக்காரு. அதுல அவர் சொன்ன முக்கியமான பாயிண்ட் என்ன தெரியுமா? 1920களிலேயே இஸ்லாமியருடைய சொத்துக்கள் சட்டப்படி தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கு. 1920களிலேயே இஸ்லாமியருடைய சொத்துக்கள், கோயில்கள், மசூதிகள், அங்க இருக்கிற தர்காக்கள், அவங்களுடைய சொத்து எல்லாமே சட்டப்படி வரையறை பண்ணிருச்சு. இதுல இருந்து இது வரைக்கும் இவங்க சொத்தப்பா, இவங்க சொத்துதான்ப்பா அப்படின்னு வரையறுக்கப்பட்டுருச்சு. அதனால அதுல எந்த குழப்பமும் இல்ல. நீங்க சொல்றீங்கல்ல தீபத்தூண்னு, அந்த தூணே தர்கா சொத்துக்குள்ள வருது. இந்தாங்க ஆதாரம், 5 போட்டோ, 4 வரைபடம், இந்தா புடி அப்படின்னு தூக்கி அடிச்சிருக்காரு. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் ஆல்ரெடி நம்ம பேசினதான், படிக்கட்டே இல்லைங்க. தீப ஏத்த போகணும்னா அந்த தூண்ல படிக்கட்டே இல்ல. நீங்க யார் சொத்துக்குள்ள போகணும்? இஸ்லாமியர்களுக்கான தர்கா சொத்துல வழியா தான் ஏறி நீங்க உள்ள போகணும். அப்படி ஏறி போறதா அத்து மீறுவது, இன்னொருத்தருடைய சொத்துக்குள்ள நுழையிற அத்துமீறுற செயல்னு அர்த்தம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தான் தனி நீதிபதி தான் தோன்றித்தனமாக தனக்கான ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காரு. தீபத்தூண் தர்காவினுடைய இடத்துலதான் இருக்கு அப்படின்றத அந்த இருவர் நீதிமன்றம் உறுதி செஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இருவர் அமர்வு இது உறுதி செஞ்சுட்டா ஆட்டோமேட்டிக்கா ரிசைன் பண்ணிட்டு ஓடணும் தனி நீதிபதியா இருந்த இந்த சாமிநாதன். வேற லெவல் சம்பவம் ஆகி போச்சு, வேற லெவல் ஆப் ஆகி போச்சு. அதுக்கு தான் ரொம்ப ஆடக்கூடாதுன்றது. நீங்க உத்தரப்பிரதேசம், பீகார் மாதிரி, மகாராஷ்டிரா மாதிரி எல்லாத்தையும் முடிச்சிடலான்றீங்க. இங்க ஆய்வு செய்கிறவர்கள், வாசிக்கிறவர்கள், படிக்கிறவர்கள், அரசியல் தெளிவுள்ளவர்கள் அதிகம். அதனால நீங்க எவ்வளோ வேலை பார்த்தாலும் இங்க உங்க செக்கு செல்லாது.